السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه والله بكل شيء عليم. صدق الله العظيم. அல்லாஹ் தஆலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அல்லாஹ் தஆலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் பொதுவாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கவலைகள், அவைகளிலிருந்து விடுபடுவதற்கு இஸ்லாம் என்னெல்லாம் நமக்கு வழிவகுத்திருக்கிறது என்பதிலே முதல் விஷயத்தை நாம் பார்த்தோம். ஒரு மனிதன் எப்பொழுது எல்லா வஸ்துவையும் தனக்கு சொந்தம் என்று நினைக்கின்றானோ அப்பொழுது அந்த மனிதன் அந்த வஸ்து தன் கையை விட்டு செல்லும் போது அந்த மனிதன் கவலையுறுகிறான், அதற்காக வேண்டி மனவருத்தப்படுகிறான். அதே போன்று எந்த ஒரு மனிதன், இரண்டாவதாக எந்த ஒரு மனிதன் இஸ்லாத்தினுடைய அசல் அகீதாவில் ஒன்றான ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கிறது என்பது ஒரு மனிதனுடைய அசல் ஈமானிலிருந்தும் உள்ளது. ஒரு மனிதனிடத்திலே சென்று கேட்கிறோம், பா நன்மை தீமை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கிறதா என்று கேட்டோம். அவன் சொன்னான், நன்மை தீமை அல்லாஹ்வின் புறத்திலிருந்துலாம் இல்லைங்க, நாம தான் அதை செஞ்சுக்கிறோம், நன்மை செஞ்சா நம்ம தான் செய்யறோம், பாவம் செஞ்சா நம்ம தான் செய்யறோம் என்று ஒருவன் சொல்லுவானேயானால் அவன் அடுத்த வினாடி காபிராகி விடுகிறான். ஏன் காரணம் என்ன? ஈமானுடைய அசல் என்ன? ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. செய்பவன் இவன், ஆனால் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. நீ ஒரு நன்மை செய்தாலும் அதை செய்ய வைத்தவன் அல்லாஹ் தான். உடத்திலிருந்து ஒரு பாவம் வெளியானாலும் அதை வெளியாக்கியவனும் அல்லாஹ் தான். எந்த ஒருவரிடத்திலிருந்தும் எந்த நற்செயலையும் சரி, எந்த ஒரு பாவமான செயலையும் சரி, அவன் சுய இஷ்டப்படி செய்துவிட முடியாது. அவனுடைய சுய இஷ்டப்படி செய்துவிட முடியாது. இது ஒரு நீண்ட விளங்க வேண்டிய ஒரு உண்மையான ஒரு ஈமானுடைய ஒரு அங்கம். இது ஈமானுடைய ஒரு அங்கம். சுருக்கமாக நாம் சொல்ல வருவது, யாரிடத்திலிருந்து நன்மை வந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலிருந்து தான் உங்களுக்கு வந்தது. யாரிடத்திலிருந்து தீமை வந்தாலும் அந்த தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்தது. எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு சுயமாக ஒரு நன்மையை செய்துவிட முடியாது. எந்த ஒரு மனிதனும் அல்லாஹ்வுடைய ஹவுல குவத்து இல்லாமல் உங்களுக்கு தீமையும் செய்துவிட முடியாது. ஒருவன் நம்மை அடிக்கிறான் அல்லது திட்டுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் அவன் நம்மை அடிக்க முடியாது, திட்ட முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவு இருந்தால்தான், அவனுடைய குவத்து இருந்தால்தான் கை அசையும். அடிக்கணும்னு சொன்னா கை அசைக்கணும் இல்லைங்களா? இந்த கையை அசைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய குவத்து வேண்டும். அல்லாஹ்வுடைய குவத்து இல்லாம முடியாது. அதே மாதிரி ஒரு திட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டுக்கும் என்ன வேண்டும்? அல்லாஹ்வுடைய குவத்து வேண்டும், கலாம் பேச்சு வேண்டும். அது இல்லாமல் பேசவே முடியாது. எப்படி திட்ட முடியும்? ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அடிக்க போறேன், அவங்கள கொல்ல போறேன் அப்படின்னு அபூ ஜஹல் எல்லாத்துக்கும் முன்னாடியும் பேசுறான். எல்லாத்துக்கும் முன்னாடி அபூ ஜஹல் சொல்லுகிறான், நான் சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விட்டு வருவேன், கல்லை தூக்கி மேல போடுவேன். பயங்கரமா வீரவசனம் பேசுகிறார். ஆனால் பெருமானார் முன்னாடி போனவன் பெருமானாரை ஒன்றுமே செய்யாமல் அப்படியே நின்று விட்டு திரும்பி விடுகிறான். வந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, என்னப்பா பெரிய வீரம் மாதிரி போன, ரொம்ப பெருசா பீத்திட்டு போன, என்ன போன வேகத்துல திரும்பி வந்துட்டியப்பான். இப்ப அவங்க சொன்னா, முன்னால் செல்ல செல்ல என்னுடைய உடலின் வேகம் குறைந்து கொண்டே செல்லுகிறது. இது மட்டுமல்ல, இன்னொரு தடவை சொன்னா, நான் உள்ள பெருமானார் முன்னாடி போய் நின்றேன், பெருமானாருக்கு பக்கத்துல இரண்டு ஆண் ஒட்டகங்கள் அப்படி என்னை கடிக்கிறதுக்கு அப்படி பயங்கரமா நிக்குது. ஏன்னா ஒட்டகம் கடிச்சா பயங்கரமா கடிக்கும். அப்ப அந்த ஒட்டகம் வெறி பிடித்து கடிப்பதற்கு தயாரா இருப்பது போல ரெண்டு ஒட்டகம் ரெண்டு பக்கம் நிக்குது. நான் பயந்து போய் ஒடியாந்துட்டேன் தான். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான் என்பது ஒரு பக்கம். இன்னொன்று, யார் தீமையை நினைத்தாலும் அல்லாஹ் தீமை செய்ய வைக்காமல் தீமை செய்ய முடியாது. அல்லாஹ் தீமை செய்ய வைக்காமல் தீமை செய்ய முடியாது. எந்த ஒன்றும் சுயமாக நன்மையும் செய்ய முடியாது. நாம நினைக்கிறோம், இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஈமான்ல குறை விட்டு விடுகிறோம். சேரமா இல்லைங்களா? இவன் நமக்கு நன்மை செய்வான். ஒரு மனுஷன் எப்ப அவன் தாஜா பண்றான், இவனை தாஜா பண்ணி வைக்கணும், இவன்கிட்ட கொஞ்சம் நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்னு ஏன் வைக்கிறான்? இவன்கிட்ட கொஞ்சம் பிரயோஜனம் இருக்கிறது, அவனை கொஞ்சம் தாஜா பண்ணணும், அவனுக்கு கொஞ்சம் அடிபணிந்து இருக்க வேண்டும். சிலரிடத்திலிருந்து பயந்து இருக்கிறார்கள். ஏன் பயப்படுகிறார்கள்? அப்பொழுதும் அவர்களுக்கு அடிபணிகிறார்கள். ஏன்? அவரிடத்திலிருந்து தீமை வருகிறது. இதுதான் இன்னைக்கு முஷ்ரிக்கீன்கள் செஞ்ச செயல். இன்னைக்கு முஷ்ரிக்கீன்கள் என்றெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாத்தையும் பாருங்களேன், அவன் வணங்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் எடுத்து பார்த்தால் ஒன்று அந்த மனிதனுக்கு நன்மை செய்ததா இருக்கும், அல்லது அந்த மனிதனுக்கு தீமை செய்யக்கூடியதா இருக்கும். அந்த மனிதனுக்கு நன்மை செய்கிறது என்பதால் அதை அந்த மனிதன் வணங்க முற்பட்டு விட்டான். அந்த மனிதன் அதை வணங்க முற்பட்டு விட்டான். மாடு பால் தருகிறது, அதை வணங்குகிறான். அது உணவுக்கு பயன்படுகிறது, அதை வணங்குகிறான். கழுதை பொதி சுமக்க உதவியது, அதையும் வணங்கினான். எந்த வஸ்துவெல்லாம் ஒரு சிறு உதவிகள் அவனுக்கு செய்ய ஆரம்பித்ததோ, அதன் மூலம் பிரயோஜனம் வந்ததோ, அப்பொழுது அந்த மனிதன் அதை வணங்க ஆரம்பிக்கிறான், அதற்கு அடிபணிய ஆரம்பிக்கிறார். இஸ்லாத்துடைய கொள்கை என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்கள அவங்களுடைய எதிரிகளை பார்த்து கேட்டார்கள், அத்தஅபுதூன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவைகளா நீங்கள் வணங்குகிறீர்கள்? மாலா யன்ஃபஉக்கும் ஷைஅன் வலா யதுர்ருக்கும், இது எந்த விதமான தீமையும் செய்யாது, நன்மையையும் செய்யாது. எந்த நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட அற்புதமான வரலாறு இருக்கிறது அல்லவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிலைகளை எல்லாம் உடைத்தார்கள், சிலைகளை எல்லாம் உடைச்சிட்டாங்க. எல்லாம் இதுக்கு போகும்போது, விழாவுக்கு போகும்போது கூப்பிட்டாங்க வாங்கன்னு. எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரலன்ட்டாங்க. வரலன்னு சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் விழாவுக்கு ஊரை விட்டு வெளியே போன உடனே அங்கிருந்து கோயிலுக்கு சென்று இருக்கும் எல்லா சின்ன சிலையும் உடைச்சிட்டு அந்த கோடாரியை எடுத்து பெரிய சிலை கையில வச்சுட்டாங்க. கையில வச்சுட்டு வந்துட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். வந்தவங்க எல்லாம் பார்த்தா எல்லா சிலையும் உடைஞ்சு கிடக்குது. என்னடா இப்படி செஞ்சது யாருடா தேடுறான்னு தேடினாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, இப்ராஹிம் ஒருத்தர் தான் வரல, ஊரை விட்டு நைட் இங்கதான் இருந்தாரு, புடிச்சிட்டு வாங்க. புடிச்சிட்டு வந்து இந்த சிலையை இந்த சிலைகள் எல்லாம் உடைச்சது யாருன்னு உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பார்த்துட்டு கோடாரி பெருசு கையில இருக்குது, அப்ப அதுதான் நான் உடைச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அவனுங்க எல்லாம் முடிச்சாங்க. அப்ப பெரிய சிலை உடைக்காம இருக்குல்ல, அதுக்கு கேளுங்களேன், அது சொல்லும்ல, அதுக்கு கேளுங்களேன்னா அவங்களே சொன்னாங்க. அதை எப்படி சொல்லுண்டானுங்க. அப்பதான் அவங்க சொன்னாங்க, அத்தஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக்கும் ஷைஅன் வலா யதுர்ருக்கும் உஃபில் லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ். உங்கள் அல்லாஹ் அல்லாதை வணங்கும் உங்களுக்கு சீ என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள். அட பெரிய சிலைக்கு முன்னால் இத்துணை சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, அத்துணையும் பாதுகாக்கும் திராணி இல்லாத அந்த ஒன்றையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? அப்பொழுது அவங்களுக்கு நபவும் செய்யல, எந்த விதமான நன்மையும் செய்ய இல்லை, எந்த விதமான தீமையை விட்டும் தடுக்கும் ஆற்றலும் அதற்கு இல்லை. நான் அதை உடைத்தேன் என்று சொன்னால் என்னை தடுக்கும் ஆற்றலும் அதற்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒன்றையா வணங்குகிறீர்கள்? அதஅபுதூன மின் தூனில்லாஹி மாலா யன்ஃபஉக்கும், உங்களுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது, வலா யதுர்ருக்கும், உங்களுக்கு எந்த தீமையை விட்டும் தடுக்க முடியாது, தீமையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒன்றையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்டார்கள். இந்த உண்மைதான் நண்பர்களே, நாம் ஒவ்வொரு வஸ்துவையும் இது எனக்கு நன்மை செய்கிறது என்று நினைக்கிறோம். அப்பொழுது அந்த வஸ்துவிலிருந்து நன்மை வராவிட்டால் நம் உள்ளத்திலே கவலை வந்து விடுகிறது இல்லையா?
ஒரு வஸ்து ஒருத்தன்ட்ட உதவி கேட்டிருப்போம், இந்த ஆள் நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு நினைச்சிருக்கிறோம். அவனிடத்திலே போய் உதவி கேட்டு ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ ஒரு பத்தாயிரமோ ஒரு கடன் வேண்டும் என்று இருக்கிறோம். அவன் கூட இருக்கிற ஒரு ஆளு, அவன் நமக்கு எதிரி. அந்த ஆள் போய் என்னமோ ஓதுறான், என்னமோ சொல்லி கொடுக்குறான். கொடுக்கிறேன்னு சொன்ன மனுஷன் போன் போட்டு இல்லைன்ட்டாரு. நமக்கு கோபம் எங்கே செல்லுகிறது? அடுத்த வினாடி கோபம் எங்கே வருகிறது? அந்த ஆளின் மீது வருகிறது. இவன் தான் என்னமோ சொல்லி கொடுத்திருப்பான் அப்படின்னு அவனை பழிவாங்க வேண்டும் என்று துடிக்கிறோம். மனதெல்லாம் துடித்து போகிறது. இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹ் உனக்கு கொடுக்க நாடினால் இந்த ஒருத்தன் ஓதி ஊதுறதல்ல, ஒருத்தன் போட்டு கொடுக்கறதல்ல, ஓர் ஆயிரம் பேர் சென்று சொன்னாலும் அல்லாஹ் கொடுக்கணும் நாடினா கொடுத்துருவான்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற? வரக்கூடாதுன்னு இருந்தது வராமல் இருக்கிறது, அதற்கு இவன் காரணமாக இருக்கலாம். அந்த காரணங்களை நீ பெரிதுபடுத்தாதே. லாமானிய லிமா அஅதைத்த, அல்லாஹ் உனக்கு கொடுக்க நாடியதை உலகில் உள்ள எத்துணை பேர் சேர்ந்து தடுத்தாலும் அதை தடுக்க முடியாது. வலா முஅத்திய லிமா மனஅத்த, அல்லாஹ் உனக்கு தடுத்த ஒன்றை உலகில் உள்ள எத்துணை பேர் சேர்ந்தாலும் எத்தனை சிபாரிசுகளை நீ சென்றாலும் அவன் சிபாரிசு செஞ்சால் கிடைச்சிடும், இவன் சிபாரிசு செய்தால் கிடைத்துவிடும் என்று எத்துணை சிபாரிசுகளை தேர்ந்தெடுத்து அத்துணை சிபாரிசுகள் கிடைத்தாலும் அல்லாஹ் உனக்கு இது கிடைக்க கூடாது என்று வைத்து விட்டால் அது நிச்சயம் கிடைக்காது, நிச்சயம் கிடைக்காது. ஏன்? உனக்கு ஒரு பொருள் கிடைக்கவில்லை என்ற வினாடியிலே இந்த ஈமானை நீங்கள் கொண்டு வாருங்கள். என் ரப்பு எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டான், என் ரப்பு எனக்கு இதை வேண்டாம் என்று ஆக்கிவிட்டான். முந்தா நேற்று ஒரு புதன்கிழமை என்று நினைக்கிறேன், செவ்வாய் புதன்ல ஈரோட்டில இருந்து ஒரு வாலிபர் மதரசாவுக்கு வருகிறார். எங்கோ போன் நம்பரை கண்டுபிடிச்சு, உஸ்தாதுடைய நம்பரை கண்டுபிடிச்சு அங்கிருந்து வர்றார். வாலிபர், முஸ்லிமான வாலிபர் வருகிறார். வந்த மனுஷர் சொல்றாரு, ஹஜ்ரத் நான் தற்கொலை செய்துக்கலான் இருக்கிறேன், ஜாயிசா அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்கறதுக்கு அப்ப ஈரோட்ல இருந்து வந்த, சரி நீ ஏன் தற்கொலை செய்கிறேன்னு கேட்டோம். அப்ப அவர் சொல்றாரு, நான் எட்டாவது படிக்கும் போது ஒரு ஆசை மனதிலே வைத்தேன். அந்த ஆசை என்ன? எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அல்லாஹ்விடத்தில் அப்ப இருந்து துவா செய்து கொண்டே இருந்தேன். எல்லா வக்துலையும் துவா செஞ்சேன். எந்த லைலத்துல் யாரா நான் எம்பிபிஎஸ் படிக்கணும், யாரா நான் டாக்டர் ஆகணும், துவா செய்து கொண்டே இருந்தேன். அதே மாதிரி என்னை எந்த துவா கபூலாகிற நேரமா அதிலேயும் துவா செய்தேன். எப்பொழுதெல்லாம் தொழுதேனோ அப்பொழுதெல்லாம் துவா செய்தேன். துவா செஞ்சுட்டே இருந்தேன். டென்த்ல நல்ல மார்க் வாங்கினேன், பிளஸ் டூலையும் நல்ல மார்க்ல வாங்கினேன். பிளஸ் டூ முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதினேன். அதுல பிரைவேட் கவர்மெண்ட் காலேஜ்ல எனக்கு இடம் கிடைக்கல. என்னுடைய மார்க் கவர்மெண்ட் காலேஜுக்கு இடம் கிடைக்கல. அவன் கவர்மெண்ட் பிசியோதெரபி மற்ற இதுக்கு வேணா எடுத்துக்கிறேங்கிறான். தனியார்ல தான் இப்ப இடம் கிடைச்சிருக்குது. இப்ப எனக்கு அல்லாஹ் துரோகம் செஞ்சுட்டான், நான் தற்கொலை செய்கிறேன்.
இப்படி நிக்கிறார் அவர். அவர்கிட்ட காலையிலிருந்து சாயந்தரம் வரை பாடங்கள்ல கூடயே உட்கார வச்சு அல்லாஹு தாலா உனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நாடினால் நன்மை செய்வான். அல்லாஹு தாலா ஒன்றை உன்னை விட்டும் தடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ் உனக்கு நன்மை செய்திருக்கிறான் என்று பொருள். நீ இதுல போய் வேற எங்காவது போய் விழுகாமல் இருக்க அல்லாஹ் உன்னை காப்பாற்றி இருக்கிறான். இதை நீங்கள் பெரிதாக எடுக்காதீர்கள் என்று காலையிலிருந்து அவருக்கு அல்லாஹ்வுடைய ஹைர் ஷர்ரும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது, இவர்களின் புறத்திலிருந்து அல்ல என்ற பயானை செய்ததற்கு பின்னால் மன தசல்லி அடைந்தவராக சாயந்தரம் சென்றார். நண்பர்களே, அப்பொழுது ஈமானின் அசல் அஸ்திவாரமான ஹைரும் ஷர்ரும் இறைவன் புறத்திலிருந்து தான் வருகிறது என்ற ஈமானை ஒரு மனிதன் இழந்து விடும் போது அந்த மனிதனின் நிலை எங்கே வரைக்கும் செல்கிறது பார்த்தீர்களா? அந்த மனிதனின் நிலை மௌத்துக்கு கூட, தற்கொலைக்கு கூட அவனை கொண்டு சென்று விடும் அளவுக்கு ஒரு மனிதனின் நிலை சென்று விடுகிறது. அன்பர்களே, அதனால்தான் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயங்களில் ஹைரும் ஷர்ரும் எந்த தீமை வந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. நாம் செய்த ஏதோ ஒரு பாவத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த தீமையை நமக்கு தந்திருக்கிறான். எந்த ஒன்று நன்மை வந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்ற ஈமான் வந்தால் நம்முடைய மனம் சந்தோஷம் ஒரேடியாக குதூகலிக்கவும் செய்யாது, ஒரேடியாக கவலையிலும் ஆழ்ந்து விடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஒரு மனுஷன் பாத்தீங்களா ஏதாவது ஒரு நன்மை செய்யறவனை பார்த்த உடனே அவனை தாஜா பண்ணணும்னு நினைக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வல்லாஹு வ ரசூலுஹு அஹக்கு அன் தர்லஹு, நீங்கள் தாஜா பண்ணி பொருத்தத்தை பெற வேண்டும் என்று நாடினால் அல்லாஹ்வும் ரசூலும் மிக ஏற்றமானவர்கள், அவரிடத்திலே நீங்கள் பணிந்து விடுங்கள், உங்கள் தேவையை அவன் பூர்த்தி செய்ய காத்திருக்கிறான். பயப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இவன் ஏதாவது தீமை செஞ்சிருவான் அப்படின்னு நீங்க பயப்படுறீங்களா? வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷவு, நீங்கள் பயப்படுவதற்கு மிக மேலானவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அவனுக்கு நீங்கள் பயப்படுங்கள். அவனுக்கு நீங்கள் பயந்தால் உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அத்துணை பேருடைய சிண்டு முடி அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. அவர்களை ஆட்டி வைப்பவன் அல்லாஹ், அவன் அவர்களை ஆட்டி வைப்பான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷவு, நீங்கள் பயப்படுவதற்கு மிக சிறந்தவன் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ்வுக்கு நீங்கள் தக்வா செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு எதிரிகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர் உள்ளத்திலே அல்லாஹ் ரௌ ஒரு வகையான பயத்தை போட்டு விடுவான். உங்களுக்கு தீமை செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனா அந்த தீமை அவர்களினால் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் கண்ட்ரோல்ல நீங்க வந்து விடுவீர்கள், அல்லாஹ்வுடைய பொறுப்பாளிகளாக நீங்கள் வந்து விடுவீர்கள். இப்ப கவலை என்பது மனதிலிருந்தும் சென்றுவிடும். மூன்றாவது காரணம், நம் கவலை மனதில் வராமல் இருப்பதற்கு மூன்றாவது ஒரு வழி இருக்கிறது. அதுதான் நண்பர்களே, நம்மிடத்துல ரொம்ப குறைஞ்சு போன ரிவா பில் கதா. அல்லாஹ் எதை நமக்கு கொடுத்தானோ அதை கொண்டு பொருந்திக் கொள்ளுதல். அல்ஹம்துலில்லாஹ், எதை நமக்கு கொடுத்தானோ அதை கொண்டு பொருந்திக் கொண்டு, யா அல்லாஹ், நான் நினைத்தது ஒன்று என்றாலும் எனக்கு நீ எதை கொடுத்தாயோ, எனக்கு எதை நீ தீர்ப்பளித்திருக்கிறாயோ அதுதான் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ், அது எனக்கு போதுமானது என்று ஒரு மனிதன் பொருந்துவது இருக்கிறதே, அவன் மனதில் இருந்து கவலைகளை தானாக வெளியாக்கிவிடும், தானாக வெளியாக்கிவிடும். எவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்கள் நாடி இருந்தாலும் அது நடக்காமல் மற்றொன்று நடக்கிறதா? என் நாட்டம் நடைபெறவில்லை, அல்லாஹ்வின் நாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இதை தான் எனக்கு நாடி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ், மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். எந்த ஒரு துன்பமும் உனக்கு வரவில்லை, அந்த துன்பம் அல்லாஹ்வின் உத்தரவை கொண்டே தவிர வரவில்லை. வமன் யுமின் பில்லாஹி யஹ்தி கல்பா, யார் இதை ஒப்புக்கொள்கிறாரோ, யா அல்லாஹ் என்னை எனக்கு எந்த துன்பத்தை நீ தந்தாயோ அந்த துன்பத்திலே நான் உன்னை பொருந்திக் கொண்டவனாக இருக்கிறேன் என்று நீங்கள் அல்லாஹ்வை அந்த துன்பத்திலேயும் பொருந்திக் கொள்வீர்களேயானால் அல்லாஹ் உங்களுடைய கல்விலே ஹிதாயத்தை திறந்து விட்டு விடுகிறார். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபீ அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபீ கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஹா. அல்லாஹ் தஆலா எந்த ஒரு முஸீபத்து வந்தாலும், வானம் பூமியிலே நடந்தாலும் அது என்ன கலா கதிர்ல இருந்துச்சோ அதை தான் அல்லாஹ் நடத்துகிறான். காரணம் என்ன தெரியுமா? லிகைலா தஸௌ அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று இழந்து போய்விட்டால் அடுத்த வினாடி நீங்க மனசுல சாந்தம் பெறுவீர்கள். அல்லாஹ்வுடைய கலா கதிர் நடைபெற்றிருக்கிறது, அல்லாஹ்வுடைய கலா கதிர் நடைபெற்றிருக்கிறது, மனம் ஒரு சாந்தம் அடையும். அல்லாஹ்வுடைய கலா என்னவோ, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்னவோ அது நடைபெற்றிருக்கிறது. ஒரு மரணம் ஏற்பட்டது வீட்டுல, அல்லாஹ்வுடைய கலா என்னவோ அது நடைபெற்றிருக்கிறது. நாம் நினைத்த காரியம் நடைபெறவில்லை, அல்லாஹ்வுடைய கலா என்னவோ அது நடைபெற்றிருக்கிறது. வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஒன்று கொடுத்து விட்டால் உங்கள் மனம் அப்பொழுது மட்டற்ற மகிழ்ச்சிக்கு, அது தலைமுறைக்கால் தெரியாத அளவுக்கு மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு போய்விடாது. என் இறைவன் நாடியது எனக்கு கிடைத்திருக்கிறது, என் இறைவன் நாடியது எனக்கு கிடைத்திருக்கிறது என்ற அந்த ஒரு உணர்வு வரும். எந்த சோதனை வந்தாலும் நாம் அல்லாஹ்வுடைய கலா என்னவோ அதை பொருந்தி வாழ்வோம் என்று சொன்னால் அதுதான் மிக உயர்ந்தது. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி. அந்த சஹாபி போருக்கு போயிருந்த போது அந்த சஹாபிக்கு கண்ணுல ஒரு அம்பு குத்தி கண்ணு போயிடுச்சு, கண்ணு போய்விட்டது. அப்ப அவங்க சொன்னாங்க, கண்ணு குருடான நிலையில் அவங்க சொன்னாங்க, கலாஉல்லாஹு அஹப்ப இலைய மின் பசரி, எனக்கு பார்வை இருப்பதை விட அல்லாஹ் என் பார்வையை போக்கனா இல்லையா, இதை கொண்டு நான் பொருந்திக் கொள்வது எனக்கு மிக்க பிரியமானதாய் இருக்கும் என்று கூறுகிறார்கள். என்ன நமக்கு சோதனை ஏற்பட்டாலும் என் ரப்பின் புறத்திலிருந்து வந்தது என்று பார்க்கும் போது மனது அந்த கலாவை ஏற்றுக்கொள்ளும். எப்போது இங்க ரப்பின் புறத்திலிருந்து வராமல் வேறு ஒருவரின் புறத்திலிருந்து வந்தது என்று நினைத்தீர்களேயானால் அப்போ உங்க உள்ளத்துல கதா அந்த கதாவை பொருந்தும் தன்மை வராது. எனவேதான் நான் லைனா சொல்லிட்டு வந்தேன். இரண்டாவது காரணம் கவலை போக ஹைரிஹி ஷர்ரிஹி என்ற அந்த ஈமான் உங்களிலே இருக்க வேண்டும். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இங்கே ரப்பின் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறது என்ற ஈமான் உங்கள் உள்ளத்திலே இருக்காத வரை அல்லாஹ்வின் கதாவை பொருந்த முடியாது. அல்லாஹ்வின் கதாவை பொருந்தும் தன்மை நமக்கு வரவே வராது. சொல்லிக் கொள்ளலாம், நான் அல்லாஹ்வுடைய கதாவை பொருந்திக்குவேங்க அப்படின்னு நம்ம என்னதான் சொன்னாலும் யாரின் மூலம் அது நடந்தது, அந்த தீமை யாரின் மூலம் நடந்ததோ அவனை பார்த்த உடனே ஒரு கோபம் வரும், ஒரு அவன் மீது ஒரு பொறாமை, அவன் மீது ஒரு வெறுப்பு வரும், அவனை ஏதாவது பழி வாங்கணும்ன்ற எண்ணம் தூண்டும். காரணம் என்ன? அந்த தீமையை நீங்கள் இவன் புறத்திலிருந்து பார்த்திருக்கிறீர்கள், அந்த தீமையை நீங்கள் இவன் புறத்திலிருந்து பார்க்கிறீர்கள். சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், ஒரு நாய்க்கு இருக்கிற தன்மை கூட மனிதனே உனக்கு இல்லாமல் போய்விட்டது என்பார்கள் சூஃபியாக்கள். அதாவது இந்த நாயை பார்த்தீங்கன்னா ஒரு கல்லை தூக்கி நாயை அடிக்கிறோம், ஒரு கல்லை தூக்கி நாயை அடிக்கிறோம். நாய் யாரை பார்த்து குலைக்குது? நாய் யாரை பார்த்து குலைக்குது? எரிஞ்சவனை பார்த்து குலைக்குது இல்லையா? என்னைக்காவது அந்த நாய் சும்மா போயிட்டு இருந்த என் மேல ஒரு கல்லு வந்து உழுகுதே அப்படின்னு என்னைக்காவது அந்த நாய் கல்லை பார்த்து குலைத்திருக்கிறதா? கல்லை பார்த்து குலைச்சிருக்கா? அந்த கல் எந்த திசையிலிருந்து வந்தது என்று பார்த்து, அது எவனிடத்திலிருந்து வந்தது என்பதையும் பார்த்து அவனைத்தான் அந்த நாய் குலைக்கிறதே ஒழிய அது யாரை பார்த்து குலைப்பதில்லை. என் மேல்பட்ட கல் நீதானே என்று அந்த கல்லை பார்த்து குலைப்பதில்லை. அந்த நாய்க்கு விளங்கி இருக்கிறது, இது வெறும் கல் தான், இது சாதாரண தானாக வந்து என் மேல் படாது, நேற்று வரை பார்த்த அதே கல் தான் இது, இன்று இது எழுந்து வந்து என் மேல் பட்டிருக்கிறது என்று சொன்னால் எரிந்தவன் எவனோ இருக்கிறான் என்பதை அந்த நாய் விளங்குகிறது. சூஃபியாக்கள் சொல்லுகிறாரே, மடையனே, மனிதனே, உனக்கு இந்த அளவு கூட விளக்கம் இல்லாமல் போய்விட்டதா? இறைவன் உன்னை ஒருவரின் மூலமாக ஏவி உன்னை திட்டுகிறான், உனக்கு ஒரு சோதனை தருகிறான், உனக்கு ஒரு துன்பம் தருகிறான் என்று சொன்னால் ஏவியவன் அல்லாஹ், இவன் செய்தவன் இவன், இவனை பார்த்து நீ பொறாமைப்படுகிறாய், இவனை பார்த்து கோபப்படுகிறாய், இவனை பழிவாங்க வேண்டும் என்றிருக்கிறாய். ஆனால் உன்னை ஏவிய ரப்பை நீ மறந்து விடுகிறாய். ஏன் அல்லாஹ் அனுப்பினான், ஏன் அல்லாஹ் ஏவினான் என்பதை நீ மறந்து விடுகிறாய். ஒரு கணம், ஒரே ஒரு கணம் நாம் ஏன் இவனை அல்லாஹ் ஏவினான், என்ன தவறு நாம் ரப்புக்கு செய்தோம் என்ற ஒரே ஒரு கணம் நீ சிந்தித்து அதிலே நீ தௌபா செய்து விட்டால் அடுத்த வினாடி ஏவியவனை திருப்பி எடுக்கும் உரிமை அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அந்த ஏவியன் திருப்பி எடுக்கும் நிலை, லத்தியை எடுத்தவன் லத்தியை வைப்பவனாக அல்லாஹ் ஆக்கி விடுவான், கல்லை எடுத்தவனை கல்லை வைப்பவனாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். ஒரு கணம் நீ உன்னை மாற்றிக்கொள், ஏன் அல்லாஹ் ஏவினான் என்று பார், உன் கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும், உன் கவலைகள் எல்லாம் சந்தோஷமாக மாறி போகும். அப்ப அசல் ஈமான் ஹைரும் ஷர்ரும் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகிறது என்ற ஈமான் நம்மிடத்தில் வரும்போதுதான் நமக்கு எந்த தொல்லை வந்தாலும் அதை அல்லாஹ்வின் கலா, என்ற அந்த மனப்பான்மை நமக்கு வரும். அதுவரைக்கும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்ற அந்த ஈமான் வராதவரை அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளும் தன்மை நமக்கு வராது. வார்த்தை அளவிலே வேண்டுமானாலும் அல்லாஹ்வுடைய கலாவை பொருந்திக்கலாங்க, அல்லாஹ்வுடைய கலாவை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லலாமே ஒழிய செயல் அளவிலே அது நமக்கு வராது. எனவேதான் அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆனிலே இவ்வாறெல்லாம் சொல்லி காட்டுகிறான். எந்த ஒன்று வந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது என்று பார்க்கும் போது உன்னுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளும். அந்த ஈமான் வருமேயானால் உன் கல்வுக்கு நாம் ஹிதாயத்து செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதற்கடுத்து நமக்கு இதையும் தாண்டி ஒரு முசீபத்து வருகிறது, ஒரு தொல்லை வருகிறது, அல்லாஹ் கொடுத்து விட்டார், அல்லாஹ்வுடைய கலாக்கதில் நமக்கு ஒரு காய்ச்சல் வரணும், ஒரு துன்பம் வரணும் என்று வந்து விட்டால் அந்த நேரத்தில் ஒரு முஃமின் எடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஆயுதம் சபர் என்ற ஆயுதத்தை எடுக்க வேண்டும். சபர் என்ற ஆயுதத்தை, பொறுமை என்ற ஆயுதத்தை நாம் எடுக்க வேண்டும். அதை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை நான் பொருந்திக் கொண்டேன், அதிலே நான் பொறுமையாக இருக்கிறேன் என்ற சபரை நாம் கொண்டு வந்தால் அல்லாஹு தஆலா மிகப்பெரிய கூலியை வழங்குகிறார். திருமதி ஷரீஃபிலேயும் முஸ்லிம் அஹமதிலேயும் ஒரு அற்புதமான ஹதீஸ் வருகிறது. அல்லாஹு தஆலா ஒரு அடியானுடைய புள்ள மூத்தா போச்சு, பிறந்த குழந்தை மூத்தா போகுது. இப்ப அந்த குழந்தை தாயும் தந்தையும் வருத்தப்படுவாங்களா இல்லைங்களா? ஒரு வீட்டுல பெரியவங்க மூத்தா போறதை விட சின்னவங்க மூத்தா போனா ரொம்ப வருத்தம் தாங்க முடியாது. பிறந்த குழந்தை மூத்தா போச்சே, என் குழந்தை மூத்தா போச்சேங்கிற அந்த தாய் ரொம்பவும் வேதனைப்படும் இல்லையா? இப்ப அல்லாஹ் தஆலா மலக்குல் மௌத்தை கூப்பிட்டு கேட்பானா, அந்த மலக்கு உயிர் வாங்கினாங்கல்ல, அந்த மலக்குல் மௌத்தை கூப்பிட்டு கேட்பானா, இதா மாத்த வலவு வலதுல் அப்தி யா காலல்லாஹு யா மலக்குல் மௌத், மலக்குல் மௌத்தை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, கபில்த வலத அப்தி, என் அடியானுடைய குழந்தையின் உயிரை நீங்க கைப்பற்றி விட்டீர்கள். வகபில்த குர்ரத்த ஐனிஹி, அவன் கண்ணின் குளிர்ச்சியை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்கள். ஏன்னா ஒரு குழந்தை தானே அந்த தாய்க்கும் தந்தைக்கும் கண் குளிர்ச்சி. எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் அந்த குழந்தைங்களை பார்த்த உடனே அந்த டென்ஷன் தான் போயிருது பாருங்க. அவன் அதுக்காக அல்லாஹ் தர்றான். அந்த மழலையின் சிரிப்பில் தானே அந்த தாய் தந்தை அவர்கள் தன்னை மறந்து போகிறார்கள். எத்தனையோ பெண்மணிகள் அந்த புருஷன் அடிப்பவனா இருப்பான், அல்லது மாமியா கொடுமைப்படுத்தவனா இருப்பாங்க. வீட்டுல எத்தனை கஷ்டம் இருந்தாலும் ஏமா இருக்கிற குழந்தைக்காக நான் வாழ்கிறேன் சொல்றாங்களா இல்லைங்களா? அப்ப அந்த குழந்தையை கைப்பற்றும் போது அல்லாஹ் அந்த மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்கிறான், கபில்து குர்ரத்த ஐனிஹி, என் அடியானுடைய கண் குளிர்ச்சியை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்கள். மாதா கால அப்தி, என் அடியான் என்ன சொன்னான் சொல்லுங்க, நீங்க கைப்பற்றிட்டு வந்த பிறகு என் அடியான் என்ன சொன்னான் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ் ஹமிதக வஸ்தர்ஜ, யா அல்லாஹ், உன்னை அவர்கள் புகழ்ந்தார்கள், உன்னிடத்திலே மீளுகிறோம் என்று இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதுனாங்க. உன்னை அவர்கள் புகழ்ந்தார்கள். என் ரப்பு தஆலா என் குழந்தையை வாழ வைப்பதும் நல்லதுதான், என் குழந்தையை எடுத்ததும் ஹைருதான் என்று உன்னை அவர்கள் புகழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அமைத்து அனு அனு மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், இப்னூ லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுங்கள், அந்த வீட்டுக்கு இப்படி பெயர் வையுங்கள், அதுக்கு சம்மூஹு பைத்தல் ஹம்து, புகழின் வீடு என்று பெயர் வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப அன்பர்களே, நாம் எந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு முசீபத்தாக வந்து விட்டதோ வந்ததற்கு பின்பும் அல்லாஹ் எனக்கு பொறுமையை நசீபாக்க வேண்டும் என்று துஆ செய்தவர்களாக நாம் பொறுமையை மேற்கொள்வோமேயானால் அல்லாஹ் தஆலா அதற்கான கூலியை இங்கில்ல மறுமையிலும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். எந்த சோதனை வந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு வலியுல்லா வந்தார். அவருடைய முரீத் ஒருத்தர் வந்தார். வந்து சொன்னாரு, நான் வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிருவேன், வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிருவேன், ஆனா இந்த வருஷம் எனக்கு கடுமையான நோய்வாய்ப்பட்டு போய்விட்டேன், ஹஜ்ஜுக்கு போக முடியாத பதுநசீப் உள்ளவனா மாறி போயிட்டேன், இந்த மாதிரி எனக்கு போக முடியாம போச்சே அப்படின்னு அழுகிறார். அப்ப அவங்க சொன்னாங்க, இன்னமா யுவஃபஸ்ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் தஆலா கணக்கில்லாத கூலியை தருவதாக சொல்லுகிறான். உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துல நீங்கள் பொறுமையோடு இருப்பீர்களேயானால் அல்லாஹ் உங்களுக்கு கணக்கில்லாத கூலியை தருவார். உண்மையிலே அன்பர்களே, சபுர் என்ற வார்த்தை இருக்கிறதே, இது சாதாரணமாக நாம் சொல்லிவிடுகிறோம், ஆனால் உண்மையிலேயே அதனுடைய கூலி மிக மகத்தானது, மிக மகத்தானது. ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களுக்கு கடுமையான நோய் வந்துச்சு. நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாறி ஒரு நோய் உலகத்துல வேற யாருக்கும் வரல. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அழுகி போனவர்களாக புழு நண்டியது, எல்லா பக்கமும் புழு நண்டியது. அந்த அளவிற்கு எல்லாம் அழுகி போனவர்களாக அவர்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையில அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நோய் முத்தி போய் முத்தி போய் இந்த அளவுக்கு நோயாய் போய் விட்டேனே என்ற ஒரு வசனம் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கிறார்கள். அல்லாஹ் சொன்னா, ஐயூபே பொறுமையாக இருங்கள், சபர் செய்து கொள்ளுங்கள், இந்த மாதிரி நோய் வர வேண்டும், இது போன்ற ஒரு சோதனைக்கு ஆளாக்கப்பட வேண்டும் என்று என்னிடத்திலே எழுபதாயிரம் நபிமார்கள் துஆ செய்தார்கள். அவர்களுக்கு கொடுக்காத பாக்கியத்தை உங்களுக்கு தந்திருக்கிறேன், அவர்களுக்கு கொடுக்காத பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதனுடைய இதனுடைய தரஜா எவ்வளவு என்பதை பின்னால் பார்ப்பீர்கள் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் சொன்னான் என்று வரலாறுகளை நாம் படிக்கும் போது பொறுமை எந்த அளவுக்கு மிக உயர்ந்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஒரு கட்டம் நமக்கு அல்லாஹ் ஏதாவது சோதனையை தந்து விட்டால் அந்த நேரத்திலே எடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் பொறுமை என்ற ஆயுதத்தை நாம் எடுக்க வேண்டும். அது போன்ற விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்தும் போது அல்லாஹ் தஆலா நமக்கு வரக்கூடிய கவலைகள் கவலைகளாகவும் தெரியாது, முசீபத்துகள் முசீபத்துகளாகவும் இருக்காது. அல்லாஹ் தஆலா கவலை இல்லாத நல்ல மனிதர்களாக, வலிமார்களின் தன்மை கொண்ட இந்த மனிதர்களாக நாம் சொல்லி வரக்கூடிய இந்த தன்மைகள் எல்லாம் வலிமார்களிடத்திலே இருந்த தன்மைகள். எந்த ஒரு வலியுள்ளாவும் எந்த ஒரு கடினமான கஷ்டத்துடைய நேரத்திலும் அல்லாஹ்வை நிந்திப்பவர்களாக, அல்லாஹ்வை கோபப்படுவர்களாக, அல்லாஹ்வின் மீது நிராசையானவர்களாக அந்த வலிமார்கள் இருந்ததில்லை. அதனால் தான் அல்லாஹ் அவர்களை அறிமுகப்படுத்தும் போது அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் உள்ளத்திலே எந்த கவலையும் இல்லை, பயமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்களின் தன்மைகளான இந்த தன்மைகளை, அசலுல் ஈமானை நம்முடைய உள்ளத்திலே நாம் எடுத்துக் கொள்வோமேயானால் எந்த துன்பம் வந்தாலும் அது துன்பமாக தெரியாது. அதனால் உங்கள் உள்ளம் அப்செட் ஆகாது. நான் சொன்னேன் அல்லவா, தற்கொலைக்காக வந்திருக்கிறேன் ஜாயிஸ் ஆகத்துன்னு கேட்ட மாதிரி அந்த கேள்விகளும் நம்மிடத்திலே எழாது. அல்லாஹ் தஆலா அந்த நல்ல வாய்ப்பினை, அந்த உண்மையான அகீதாவை, உண்மையான ஈமானை வலுப்படுத்தக்கூடிய அந்த அகீதாவை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.